Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று புரட்சித் தலைவர் என்று வர்ணிக்கப்பட்ட எம்ஜிஆர் அவர்களினுடைய பிறந்த நாள் விழா,
பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா.
நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவை இன்றைக்கு வந்து அதிமுகவினர் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நான் வழியெங்கும் வருகிற போதெல்லாம் பார்க்கிறேன், எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் என்ன ஒரு கொண்டாட்ட மனநிலையிலே இருப்பார்களோ அப்படித்தான் எம்ஜிஆரினுடைய ஒரு சிரித்த ரோஜாப்பு போன்ற சிரித்த புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அதற்கு மாலை அணிவித்து பல இடங்களிலே வந்து உணவு அன்னதானம் எல்லாம் கொடுத்து ஒரு மகிழ்ச்சியான கொண்டாட்டமாக எம்ஜிஆரினுடைய பாடல்கள் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் என்கிற பிம்பத்தை ஒரு சாதாரண பாமர மக்களினுடைய மனதிலே இருந்து இன்றளவும் கூட அழிக்க முடியாத ஒரு பிம்பமாகத்தான் எம்ஜிஆர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் எம்ஜிஆரினுடைய அரசியலை பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் யாருக்காவது எம்ஜிஆரின் அரசியல் வசப்பட்டதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எம்ஜிஆரினுடைய தொடர்ச்சியாக அவருடைய மரணத்திற்கு பின்பு வந்த jayalalitha கூட எம்ஜிஆரினுடைய புகழை மறைத்து விட்டு தன்னை அதற்கு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக தன்னை காட்டிக்கொண்டார். தன்னையே ஒரு பிம்பமாக அவர் கட்டமைத்துக் கொண்டார். நீங்கள் அவருடைய தொடக்க கால மாநாடுகள், அதிமுகவினுடைய மாநாடுகளிலே கூட எம்ஜிஆரினுடைய படங்கள் வந்து தொடக்கத்திலே இருந்தது. போக போக jayalalitha படம் மட்டுமே இருந்தது. எம்ஜிஆரினுடைய படத்தை கூட மறைக்கக்கூடிய இடத்திற்கு அவர் வந்து விட்டார். எம்ஜிஆரோடு உடன் பயணித்தவர்களாக இருந்த சீனியர் லீடர்ஸ் பல பேரை வந்து படிப்படியாக அவர் ஓரங்கட்டியிருக்கிறார். அது ஆர் எம் வீரப்பனாக இருக்கலாம், காளிமுத்து போன்றவர்களாக இருக்கலாம், பல பேர். காளிமுத்து வந்து திமுக போயிட்டு திருப்பி திருப்பி வந்தார். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாறி மாறி வந்தார். கடைசியாக அதிமுகவிலே தான் அவர் மரணிக்கிற காலம் வரைக்கும் இருந்தார். ஆனால் பல பேரை K K S S R, Thirunavukkarasar என்று பல பேர் ஆளுமைகளாக இருந்தவர்கள் பல பேரை வந்து jayalalitha இல்லாமல் அடித்து விட்டார். எம்ஜிஆர் என்கிற பிம்ப அரசியலினுடைய தொடர்ச்சியாக ரஜினிகாந்த் தன்னை கருதி கொண்டாலும் அவர் நேரடி அரசியலுக்கு வருகிறேன் என்கிற அறிவிப்பை சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் அவரால் துணிந்து ஒரு முடிவை எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் அப்படி ஒரு இடத்தை தன்னால் நிரப்ப முடியாது என்கிற ஒரு ஆழ்மனதிலே அவருக்கு ஒரு அச்சம் இருந்தது. உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டும் அவருக்கு சாதகமாக இல்லை. எனவே அந்த முடிவை கடைசி நேரத்திலே அவர் வந்து உடல்நிலையை காரணமாக காட்டி கைவிட்டு விட்டார். இப்பொழுது அந்த இடத்திற்கு விஜய் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். விஜய் தன்னை எம்ஜிஆராக கருதி கொள்வது அப்படிங்கிறதுல அவர் பொருத்தமுடையவரா என்று பார்த்தால் நிச்சயமாக வந்து அவர் பொருத்தமுடையவராக எனக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்பட வாழ்க்கையை கூட ரொம்ப ஒரு சாதாரண நிலையிலே இருந்து ஒரு நாடக கம்பெனியிலே வந்து ஒரு சாதாரண பணியாளாக வேலைக்கு சேர்ந்த நாட்களிலே இருந்து திரைப்படத்துறையிலே தன்னை ஒரு பெரிய நடிகனாக மாறிவிட வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். ஆனால் அவர் திரைப்படத்துறைக்கு முயற்சி செய்த காலகட்டம் என்பது சங்கீதம் தெரிந்தவர்களுக்கும் மிகச்சிறந்த அளவிலே பாகவதராக இருக்கக்கூடிய ஒரு தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா, கிட்டப்பா என்று ஒரு பெரிய இசை தெரிந்தவர்கள், பாடத் தெரிந்தவர்கள் மட்டுமே கதாநாயகர்களாக ஜொலித்த ஒரு காலகட்டம் அது. அதிலே இருந்து பின்னணி பாடகர்கள் என்கிற ஒரு வரிசை உருவாகிற வரைக்கும், டி எம் சவுந்தரராஜன் போன்றவர்கள்லாம் வருகிற வரைக்குமே அவரால் வந்து ஒரு திரைப்பட கதாநாயகனாக மாற முடியவில்லை. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இருந்து தொடங்கி ஒரு மந்திரி குமாரியிலே இருந்து அவருடைய பயணம் வந்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரைக்கும், உலகம் சுற்றும் வாலிபனிலிருந்து தொடங்கி அது ஏறத்தாழ அவருடைய நிறைவு காலமாக அந்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரைக்குமான காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இருந்து எழுபத்தி மூணு வரைக்குமான ஒரு பயணம். அவர் அதற்கு பின்பு அரசியலிலே வந்து ஒரு மிக முக்கியமான இடத்திற்கு நகர்ந்து விட்டார். எழுபத்தி ரெண்டிலே கட்சி தொடங்குகிறார். எழுபத்தி மூணிலே நடக்கிற இடைத்தேர்தலிலே திண்டுக்கல்லிலே அந்த கட்சி வெற்றி பெறுகிறது. அவருடைய அரசியல் பயணம் என்பது கட்சி ஆரம்பித்த மிக குறைந்த வருடங்களிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே ஆட்சியை பிடிக்கிறார். எண்பத்தி ஏழு வரைக்கும் அவர் மரணிக்கிற வரைக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய மறுக்க முடியாத ஆளுமையாக, வெற்றிகரமான அரசியல்வாதியாக இருக்கிறார். அதிலும் இடையில வந்து அவர் உடல்நலம் குன்றி அமெரிக்காவுடைய மருத்துவமனையில் இருக்கிற போதெல்லாம் அவர் திரும்பி வரமாட்டார் என்றெல்லாம் கூட பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் வருகிறாரோ வரவில்லையோ, அவருக்குத்தான் வாக்களிப்போம் என்று இரட்டை இலைக்கு வந்து பெரிய அளவிலே வந்து வாக்களித்தார்கள். அப்படிப்பட்ட செல்வாக்கு மிக்கவராக அவர் இருந்தார். அவருடைய திரைப்படங்களிலே மது குடிக்கக்கூடிய காட்சியை கூட அவர் வைக்க மறுத்தார். புகைக்கிற காட்சி, மது குடிக்கிற காட்சி, பெண்களுக்கு எதிரான காட்சி, பாலியல் ரீதியான வக்கரமான காட்சி, இது எதையுமே அவர் வந்து வைக்க மாட்டார். ஒரு சமூகத்திற்கு யார் முன்னோடியாக இருக்க வேண்டும், ரோல் மாடலாக யார் இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட கதாபாத்திரங்களை தேடி தேடி நடித்தார். அதே சமயத்திலே வந்து அறிவுரை சொல்லுகிற படமாக மட்டும் இல்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியாகவும் இருந்தது. அவருடைய திரைப்படங்கள் எப்பொழுதுமே எனர்ஜியாக இருக்கும். சிவாஜி கணேசனுடைய படங்களை பார்த்து கண்ணீர் சிந்தக்கூடிய மக்கள் எம்ஜிஆரின் படத்தை பார்த்து உற்சாகமடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய திரைப்பட வாழ்க்கையும் கூட ஒரு திட்டமிட்டு அவர் அமைத்திருக்கிறார். அவர் தொடக்க காலத்திலே காங்கிரஸிலே இருந்தார். பின்னாளிலே வந்து கலைஞர் அவர்களுடைய நட்பு கிடைக்கிறது, அண்ணாவோடு பயணிக்கிறார். மிக தீவிரமாக அரசியலிலே ஈடுபடுகிறார். திமுகவினுடைய பொருளாளர் வரைக்கும் உயர்கிறார், சட்டமன்ற உறுப்பினராகிறார். ஒரு நீண்ட ஒரு இருபது ஆண்டு கால அரசியல் பயணத்திற்கு பின்புதான் அவர் வந்து அரசியல் அனுபவம் பெற்ற பின்புதான் அவருடைய எம்ஜிஆர் மன்றத்தை வந்து அவர் கட்சியாக மாறுகிற போது ஒரு கட்டமைப்பு மிக்க கட்சியாக அதை உருவாக்குகிறார். அப்பொழுதும் கூட தனக்கு இருக்கக்கூடிய ஆளுமை பண்பில் வந்து தான் இவரெல்லாம் ஒரு பெரிய தலைவரா என்று கருதக்கூடிய அளவிற்கு யாரும் விமர்சித்து விடக்கூடாது என்பதற்காக அண்ணாவோடு பயணித்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்த நாவலர் நெடுஞ்செழியனிலே இருந்து பல மூத்த தலைவர்களை, பண்ருட்டி ராமச்சந்திரன், பின்னாளிலே சபாநாயகராக இருந்த கா காளிமுத்து, எஸ் டி சோமசுந்தரம் என்று ஒரு நீண்ட வரிசை வந்து பெரிய ராஜாராம் போன்றவர்கள் எல்லாம் ஒரு நல்ல தலைவர்களை, இரண்டாம் கட்ட தலைவர்களை கொண்டிருந்தார். அவர்களெல்லாம் ஆளுமை மிக்கவர்களாக இருந்தார்கள். இவரால் ஆளாக்கப்பட்டவர்களும் இருந்தார்கள், ஆளுமை மிக்கவர்களும் இருந்தார்கள். அவருடைய அரசியல் என்பது திமுகவுக்கு ஒரு நிகரான அரசியலை போல அவர் கட்டமைத்துக் கொண்டார். ஆனால் பின்னாளிலே வந்த jayalalitha அவர்களுடைய முதல் ஆட்சி வந்து ரொம்ப மோசமான ஆட்சியாக இருந்தது. அப்புறம் அவர் வளர்ப்பு மகன் திருமணத்திற்கு பின்பு மக்களால் நிராகரிக்கப்பட்டார். மீண்டும் அவர் தன்னுடைய தவறுகளிலே இருந்து திருத்தி கொண்டு ஓரளவுக்கு வந்து விரும்பக்கூடிய ஒரு ஆட்சி, மக்களால் விரும்பக்கூடிய ஒரு ஆட்சியை சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இடஒதுக்கீட்டு கோட்பாடு. தொடக்கத்திலே வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிரான, பிரபாகரனுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டிருந்தாலும் பின்னாளிலே வந்து தமிழ் தேசிய அரசியலை எல்லாம் அரவணைத்து போகக்கூடிய ஒரு ஒரு முடிவையும் அவர் எடுத்தார். ஒரு பிம்ப அரசியலினுடைய தொடர்ச்சி இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறது என்றால், எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய இமேஜ் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் jayalalitha என்கிற மிகப்பெரிய இமேஜ் இருக்கக்கூடிய கட்சிக்கு அவர் தலைவரானதற்கு பின்பு ஒரு நான்காண்டு காலம் அவர் முதலமைச்சராக இருந்த போதும் கூட எம்ஜிஆரினுடைய இடம் நிரப்பப்படவில்லை, jayalalitha வினுடைய இடம் நிரப்பப்படவில்லை என்பது மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கிறது. இன்றைக்கு வந்து அந்த கட்சியிலே வந்து ஏறத்தாழ கருத்தியல் ரீதியாக, சித்தாந்த ரீதியாக கொள்கை கோட்பாடுகளை வலியுறுத்தக்கூடியவர்கள் என்பவர்கள் குறைந்து விட்டார்கள். சாமானியர்களுக்கு கட்சியிலே பதவி தருகிறோம் என்கிற பேரிலே ஆளுமை மிக்கவர்களை jayalalitha அகற்றிய காரணத்தினால ஒரு வலிமை மிக்க தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த கட்சியிலே இல்லாமல் போய்விட்டார். இன்றைக்கு வந்து சசிகலாவால் உருவாக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலாவால் உருவாக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி, சசிகலாவால் உருவாக்கப்பட்ட டிடிவி தினகரன் என்று இன்றைக்கு வந்து பிரிந்து கிடக்கிறவர்கள் என்று சொல்லிக்கொண்டால் கூட அனைவருமே சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர்கள் தான். அவர்கள் அத்தனை பேருமே சசிகலாவை வந்து இன்றைக்கு நிராகரிக்கக்கூடிய இடத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இன்றைக்கு வந்து admk என்பது எடப்பாடி பழனிசாமியின் கைகளிலே தான் இருக்கிறது. இன்றைய தினம் கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் வைக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை தவிர மற்ற அனைவர்களுமே, ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும் அல்லது சசிகலாவாக இருக்கட்டும், டிடிவி தினகரன் எல்லாருமே பாஜகவிடம் சரணடைந்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களினுடைய கணக்கு இன்றைக்கு வந்து அமலாக்கத்துறையின் வழியாக, வருமான வரித்துறையினுடைய வழியாக சூறையாடப்பட்டுவிடக் கூடாது என்கிற பதற்றத்திலே இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குமே ஒரு அச்சம் இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் இடி வரலாம், ஐடி ரெய்டு வரலாம் என்கிற நிலைமையிலே இருக்கிறார்கள். இன்றைக்கு எடப்பாடியினுடைய சம்பந்தியாக இருக்கக்கூடிய ஒரு ஈரோட்டை சேர்ந்தவர் மீ வீட்டில் வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து ரைடு நடந்திருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய கடுமையான விசாரணை ஒரு பக்கம் இரு இறுக்கி கொண்டிருக்கிறது, ஒரு கடுமையான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஓபிஎஸ் அணியிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தின் மீதும் ஒரு நூறு கோடிக்கு மீதான ஒரு முக்கியமான ஒரு அமலாக்கத்துறையினுடைய வருமான வரித்துறையினுடைய சோதனை நிகழ்கிறது. அப்போ இன்றைக்கு பாஜக வந்து முழுக்க முழுக்க அதிமுகவை விழுங்க பார்க்கிற ஒரு நேரமாக இன்றைக்கு இருக்கிறது. இந்த இடத்தில் நான் தான் எம்ஜிஆர் என்று விஜய் வருகிறார். ஆனால் விஜய் வந்து தன்னுடைய பிம்ப அரசியலை நம்புகிறார். அவருக்கு பின்னால் இளைஞர்கள் இருக்கிறார்கள், பெரும் கூட்டம் இருக்கிறது. அவர் ஒரு ஓரளவுக்கு மாநாட்டிலே ஒரு சிறந்த கருத்துக்களை கூட அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே சொல்லப்பட்ட கருத்துக்களாக இருந்தாலும் ஒரு மதச்சார்பற்ற அரசியலை எல்லாம் அவர் பேசியிருக்கிறார். ஆனால் விஜயிடத்திலே கள அரசியல் இல்லை. மக்கள் பிரச்சனைக்கு தன்னை நேரடியாக வந்து அந்த களத்திலே இறங்கி போராடுகிற ஒரு குணாதிசயம் அவரிடத்திலே இருப்பதாக தெரியவில்லை. எல்லா பிரச்சனைகளுக்குமே பதுங்கி பதுங்கி ஒதுங்கி போகிறாரே தவிர நேரடியாக அதை பாய்வதற்கான வாய்ப்பாக அதை அவர் இன்னும் மாற்றிக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் எத்தனையோ பற்றி எரியக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறது, டங்ஸ்டன் போராட்டம் இருக்கிறது. களத்திற்கு விஜய் வந்திருக்க வேண்டும், ஆனால் வரவில்லை. எனவே எல்லாரும் எம்ஜிஆராக ஆசைப்படுகிறார்களே தவிர எம்ஜிஆரினுடைய திட்டமிடல், எம்ஜிஆரினுடைய உழைப்பு, எம்ஜிஆரினுடைய மக்களுக்கும் எம்ஜிஆருக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம், இதை யாராலும் மீண்டும் வந்து உருவாக்க முடியவில்லை. எனவே எம்ஜிஆராக மாறுவதற்கு கனவு காண்கிறார்கள், ஆசைப்படுகிறார்களே தவிர அந்த இடம் பூர்த்தி செய்யப்படவே இல்லை. இன்றைக்கு எம்ஜிஆரினுடைய பிறந்த நாள். ஈகை என்று வந்தால், கொடை என்று வந்தால் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ என்று எம்ஜிஆரை பார்த்து பாடக்கூடிய பல பாடல்கள் வந்திருக்கிறது. எம்ஜிஆர் கொடை உள்ளமாக வாழ்ந்தார், பிறருக்காக வாழ்ந்தார், ஏழைகளுக்காக வாழ்ந்தார் என்கிற அந்த சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், பல நலத்திட்டங்கள் வந்து எம்ஜிஆரினுடைய காலகட்டத்திலே உருவாக்கப்பட்டது. எனவே எம்ஜிஆர் என்கிற பிம்பத்தை அவர் தன் வாழ்நாளிலே வந்து அந்த பிம்பத்தை அவர் வந்து காப்பாற்றி விட்டார். அந்த பிம்பத்தை காப்பாற்ற முடியாமல் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தடுமாறி கொண்டிருக்கிறார். விஜய் போன்றவர்கள் முயற்சி செய்கிறார்களே, ஆசைப்படுகிறார்களே தவிர அதற்கான உழைப்பை செலுத்துவதற்கு தயாராக இல்லை. எனவே யார் எம்ஜிஆர் என்றால் இன்னொரு எம்ஜிஆர் கிடையாது என்பதைத்தான் காலம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அதிமுக கரை சேருமா, விஜய் அரசியலிலே ஜொலிப்பாரா என்பதெல்லாம் எம்ஜிஆர் என்கிற பிம்ப அரசியலை தொடர்வார்களா இல்லையா என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. எம்ஜிஆரின் புகழ் என்னாலும் மறையாது. நன்றி, வணக்கம்.